வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா காரசாரமான சிக்கன் உப்பு கறி எப்படி பண்ணுறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் சிக்கன் உப்பு கறி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. சிக்கன் உப்பு கறி கூட சும்மா சூடான சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் உப்பு கறி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ½ கேஜி வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சிக்கனோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சிக்கன் உப்பு கறி பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. சிக்கன் உப்பு கறி பண்ணிவிட்டு நல்லா சூடான சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக மேக்னேட் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் உப்பு கறி வந்துட்டு நான் மண்பானையில் தான் பண்ண போகிறேன். நல்லா ட்ரெடிஷ்னலாக சூப்பராகவே பண்ணலாம். ஸோ வந்துட்டு மண்பானை வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஆயில் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கரம் மசாலா செட்டு வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, கல்பாசு எல்லாமே சும்மா சின்ன சின்ன பீஸ் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு கறி பண்ணுறதுனால மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. காரத்துக்கு வரமிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வரமிளகாவை ஒரு 2 நிமிஷம் ஆயிலாக நல்லா வறுத்துக்கலாம். வரமிளகாய் வறுபட்ட உடனே சின்ன துண்டு இடித்த இஞ்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்ன துண்டு இடித்த பூண்டு, அதாவது 2 பூண்டு மட்டும்தான், கொஞ்சம் பெரிய பல் பூண்டாக எடுத்து அதை நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை 2-3 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை ஆயிலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போதைக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கன்லேயே வந்து தண்ணி இருக்கும். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னாலே சிக்கன் வந்து சூப்பராகவே வெந்து வந்துடும். சிக்கன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே வந்து சிக்கன் வந்து வெந்துடுங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே வந்து இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அதுவும் நீங்கள் சேர்த்த வரமிளகால காரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இது அரை ஸ்பூனுக்கு 3/4 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சிக்கன் உப்பு கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சும்மா காரசாரமான சிக்கன் உப்பு கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சண்டே நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் உப்பு கறியோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கன் உப்பு கறியை நல்லா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.